Hi viewers, welcome to Deen'z bizarre food channel. இன்றைக்கி சூப்பரான கொங்கு நாட்டு வெள்ளை மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இன்றைக்கி 2.5 டம்ளர் ஜீரக சம்பா ரைஸ் எடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். ப்ளஸ் வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு 600 கிராம் வந்து மட்டன் வந்து எலும்பு கறி வந்து எடுத்திருக்கேன். சரிங்களா? இது வந்து நல்லா வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஊற வைக்கலாம். 1 ஹவர் ஊற வச்சாலுமே உங்களுக்கு நல்லா சாதம் வந்து நல்லா பொழு பொழுன்னு வரும். சரியா? பட் நானாக இப்போ இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணுறதுனால ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மட்டனை வந்து நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு 3-4 விசில் வச்சு நம்ம வந்து குக்கரில் இப்போ நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து நான் வந்து மட்டனை வந்து நான் குக்கரில் வந்து நான் வந்து போட்டுறேன். இதில் வந்து கொஞ்சம் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ப்ளஸ் வந்து பட்டை லவங்கம் மட்டும் போட்டு நல்லா பெசரி விட்டு நம்ம வந்து ஒரு 4 விசில் வச்சு வந்து எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ எண்ணெய் விட்டாச்சு, உப்பு போட்டுட்டேன். பட்டை லவங்கம் மட்டும் போடுங்க, மற்றபடி வேறு எதுவும் போட வேணாம். இதை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம குக்கரில் விசில் போட்டு ஒரு 4-5 விசில் விட்டுறலாம். ஏன்னா நல்லா மட்டன் வந்து நல்லா கொஞ்சம் நல்லா வெந்துடணும். நான் தனியாக சட்டியில் பண்ணுறதுனால குக்கரில் பண்ண போகிறேன். இப்போ தாளிப்புக்கானது நான் 2 பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் ஸ்லைஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளஸ் 6 பச்சை மிளகா, ஒரு 12 சின்ன வெங்காயம், 25 கிராம் வந்து நம்ம கிறிஸ்மஸ் பழம் எடுத்திருக்கேன். ப்ளஸ் ஒரு 15 கவுண்ட்டு வந்து முந்திரி பருப்பு. இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு அஸ் யூஷுவல் நம்ம பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாமே நம்ம தாளிப்புக்கு. ஒரு 10 வெள்ளைப்பூடு, ப்ளஸ் வந்து விரல் நீளத்துக்கு ஒரு இஞ்சி பூண்டு, இது எல்லாத்தையும் நம்ம இப்போ சேர்த்து போட்டு அரைக்க போகிறோம். நான் வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் இதில் நான் சேர்த்து போட்டுக்கிறேன். ப்ளஸ் வந்து அந்த வெங்காயம் அதையும் போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ இதை நம்ம வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இதில் வந்து நம்ம கறி மசால் பொடி இந்த மாதிரி வேறு எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டி இருக்காது. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, நம்ம தாளிப்புக்கு வச்சுருக்கோம்ல, அதில் பாதி அளவு வந்து இப்போ 3 ஏலக்காய், ஒரு பட்டை, 2 அன்னாச்சி பூ அதோட இதழ், ப்ளஸ் வந்து பிரிஞ்சி இலையில் ஒரு பெரிய இலையில் பாதியாக உடச்சி போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம். அவ்வளோதாங்க. இதை நல்லா நம்ம வழுவழு நம்ம அரைச்சிடலாம். சரிங்களா? இந்த பாருங்கள், நான் எப்படி அரைச்சிருக்கேன் பாருங்கள். நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்திருக்கு, நல்லா இருக்குது. ஸோ இது வந்து நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு வந்து நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடியதுங்க. ஸோ இப்போ வந்து தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காவை வந்து நம்ம நல்லா திக்காக ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சோம். நான் 2.5 டம்ளர் ரைஸ் சொன்னேன் இல்லையா, இந்த 2.5 டம்ளர் ரைஸ்க்கு வந்து நம்ம எப்போயுமே வந்து 1:2 விகிதத்தில் தான் நம்ம தண்ணி சேர்ப்போம். அதில் ஒரு டம்ளர் திக்கான பால், தேங்காய் பால் நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் ஆப்ஷனல் தான், வேண்டான்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். சரியா? இப்போ நம்ம வந்து சட்டி கடாய் வச்சாச்சு. நான் வந்து இதில் 3 பெரிய, அதாவது 3 டேபிள் ஸ்பூன் வந்து நான் கீ ஆட் பண்ணுறேன்.
இது கூட எப்பயுமே வந்து பிரியாணியில் உங்களுக்கு தெரியும் நான் வந்து கோகோனட் ஆயில் தான் பண்ணுவேன். பட் ஆனால் இந்த கொங்கு நாட்டு மட்டன் பிரியாணிக்கு வந்து கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணாதீங்க, டேஸ்ட்டு மாறிடும். ஸோ 3 டேபிள் ஸ்பூன் கீயும் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 3 டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய், லவங்கம், அன்னாச்சிப்பூ ப்ளஸ் கொஞ்சோண்டு சோம்பு. சரியா, ஆல்ரெடி நம்ம 1 டேபிள் ஸ்பூன் போட்டு அரைச்சிருக்கோம். ஸோ அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிடலாம், அவ்வளோதாங்க. இது கூட ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பு கிறிஸ்மஸ் பழம் போட்டுருங்க. போட்டு அதில் லேசாக வந்து ஒரு அந்த கிறிஸ்மஸ் பழம் வந்து கொஞ்சம் நல்லா உப்பி பெருசாக வரும். ஸோ அந்த அளவுக்கு லேசாக ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா வந்து ஒரு ஆனியன் வந்து நல்லா கிளாஸ் பதத்துக்கு வேகிற மாதிரி நம்ம அப்படியே வதக்கிடலாம். நல்லா கரண்டியில் வந்து நல்லா வதக்கிடுங்க. இந்த பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஒரே ஒரு பச்சை மிளகா கீரி போட்டுக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம 4 பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கோம். காரத்துக்கு இன்னும் உங்களுக்கு நல்லா காரமாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இன்னும் 2 பச்சை மிளகா கூட நீங்கள் கீரி போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த பேஸ்ட்டை போட்டுட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. நல்லா பச்சை வாடை போகணும். நம்ம ஊற்றிருக்க வந்து அந்த நெய் எல்லாம் பிரியணும்.
வதக்குறப்ப அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கலர் மாறுது பாருங்கள், தெரியுதா?
சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அப்படி எண்ணெய் பிரியுது பாருங்கள்,
மட்டன் போட்டுடலாம்.
செம்மையாக வந்திருக்கு. இப்போ நம்ம அதில் மட்டன் ஆட் பண்ணிடலாம். நம்ம அந்த பாய் வீட்டில் நெய் சோறு பண்ணுவாங்கல்லங்க, அதே மாதிரி தான் கொங்கு நாட்டில் வந்து இந்த பிரியாணி ரொம்ப ஃபேமஸ். நான் வந்து இப்போ மட்டனை ஃபுல்லாக ஆட் பண்ணி, நம்ம மட்டன் வந்து தண்ணி ஊற்றாமல், இதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, நான் மட்டனில் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலை. அப்படியே நல்லா அலசிட்டு வெறும் உப்பு, எண்ணெய், பட்டை போட்டு வேக வச்சுருந்தேன். அதே மாதிரி மெத்தட் மாற்றாமல் நீங்கள் பண்ணுங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை நல்லா வந்து வதக்கிடலாம். ஏன்னா அந்த நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா எல்லாம் அந்த மட்டனில் வந்து ஈஸியாக வந்து சேர்ந்துடும். நான் 1 கப்பு புதினா தாராளமாக வச்சுருக்கேன். நான் பெரும்பாலும் பிரியாணிக்கு வந்து கொத்தமல்லி போட மாட்டேன். ஒரு சில பேர் புதினா கொத்தமல்லி ரெண்டும் சம அளவு போடுவாங்க. நீங்கள் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். ஏன்னா பிரியாணின்னு வரப்போ வந்து அந்த புதினா ஸ்மெல் இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினைப்பேன் நான். அதனால் கொத்தமல்லி நான் அவாய்ட் பண்ணிடுவேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொத்தமல்லியும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
வியூவர்ஸ் பாருங்கள்,
நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிடலாம்னா, இதுக்கு நம்ம வந்து பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, 1 டம்ளர் பால் ப்ளஸ் வந்து 4 டம்ளர் தண்ணி, 2.5 டம்ளர் ரைஸுக்கு போதும். இது தாராளம் நல்லா பொழு பொழுன்னு வெந்துடும். ஸோ இப்போ நான் 1 டம்ளர் பால் ஊற்றிருக்கேன். ப்ளஸ் அதுக்கப்புறம் தண்ணி இதில் ஆட் பண்ணிடலாம். தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நம்ம மட்டன் வேக வைக்கிறப்ப நம்ம உப்பு போட்டிருந்தோம் வியூவர்ஸ். அதனால் நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அகைன் நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு கம்மியானா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம், கூட போயிடுச்சுன்னா கஷ்டம், சரிங்களா? அதனால் நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா நீங்கள் கலந்து விட்டுருங்க.
இதில் நம்ம உப்பு போட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் வந்து மூடி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம லெமன் புளிவோம். இதில் வந்து நான் தயிர் எதுவுமே ஆட் பண்ணலை. நம்ம பிரியாணிக்கெலாம் தயிர்லாம் ஆட் பண்ணுவோம்ல, இதில் நான் தயிர் எதுவுமே ஆட் பண்ணலை. அப்படியே பியூர் நீங்கள் பாய் வீட்டு நெய் சோறு பண்ணுவாங்க இல்லையா, அதே மெத்தடில் நம்ம வந்து மட்டன் போட்டு பண்ணுறோம். நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான். நான் கொஞ்சம் உப்பு போடுறேன். இப்போ உப்பு போட்டுட்டு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் டேஸ்ட் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு வேணும்னா நான் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதனால் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் வந்து நான் வந்து உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நான் கலந்து விட்டுட்டு நான் இப்போ மூடி போட்டு மூட போகிறேன். இதில் வந்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கேப் விட்டதுக்கப்புறம் எடுத்து நான் வந்து ஒரு அரை லெமன் வந்து நான் இதில் வந்து புழிஞ்சு விடலான் இருக்கேன். இதை பாருங்கள், அரை லெமன் இது போதும். நல்லா புழிஞ்சு விட்டுட்டு லெமன் புழிஞ்ச உடனே நல்லா வந்து ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. அப்போ தான் வந்து எல்லா பக்கமும் அந்த லெமன் சாறு வந்து சேரும். அவ்வளோதான், நம்ம மூடி போட்டுடலாம். கொதித்ததுக்கப்புறம் நம்ம அரிசி ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நல்ல வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ஸ்மெல்லே சூப்பராக இருக்குது. அரிசி நல்லா ஊறிடுச்சு. நல்லா வடிச்சிருங்க, தண்ணியோடு போடாதீங்க. நல்லா வடிச்சிட்டு ரைஸை போடுங்க. அந்த ஸ்மெல்லு ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா கீ மட்டன் வந்து நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கலை, அப்படியே தான் நம்ம வேக வச்சுருக்கோம். ஸோ அதனால் வந்து அந்த மட்டனோட அந்த சாறு ப்ளஸ் வந்து அந்த வெங்காயம், பச்சை மிளகா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது எல்லாமே வந்து நல்லா வந்து ஃபைன் வந்து நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம அந்த நெய்யில் வந்து நம்ம வதக்கியிருக்கோம் இல்லையா, ப்ளஸ் புதினாவோட ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்குது. அவ்வளோதான். இதை வந்து நம்ம தண்ணியும் அரிசியும் சம அளவு வர்றப்ப நம்ம வந்து தம் போட்டுடலாம். சரிங்களா? இந்த பாருங்கள், சம அளவு வந்துருச்சா. இப்போ நான் இதில் என்ன பண்ணுறேன்னா, இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கீ போட்டு கீயை நல்லா எல்லா பக்கமும் பரப்பி விட்டு நான் சமப்படுத்தி அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ண போகிறேன். ஸோ கீழேயுமே உங்களுக்கு கீழே வந்து சாதம் வேகும், மேலேயும் உங்களுக்கு அதே அளவு கன்சிஸ்டன்சியில் சாதம் வேகும். ஸோ எந்த இடத்துலையுமே உங்களுக்கு வந்து பருக்க பருக்கையாகவோ இல்லை ரஃப்பாவோ இருக்காது. எல்லா சைட்லேயுமே வந்து அந்த வேக வைக்கும் தன்மை வந்து கரெக்டாக இருக்கும். நான் 2 டேபிள் ஸ்பூன் போடுறேன். இதை வந்து அந்த ஸ்பூனை வச்சு நல்லா எல்லா பக்கமும் வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா அமுத்தி விட்டுருங்க. அப்படியே அந்த கரண்டியை வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். எல்லா ஓரங்கள்லேயும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது ஃபுல்லாக அந்த கீ ஃபுல்லாக வந்து உள்ளே இறங்கி பிடிக்கவும் செய்யாது, நல்லாயிருக்கும். நீங்கள் நாம் பிரியாணி பண்ணுறப்பெல்லாம் வந்து நம்ம அந்த இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம நான் கோகோனட் ஆயில் நான் போட சொல்லுவேன் உங்களுக்கு. இதில் வந்து நான் சுத்தமாக கோகோனட் ஆயிலே வந்து நான் ஆட் பண்ணலை. ஏன்னா இதில் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணோன்னா டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு டேஸ்ட் வந்து பாரம்பரிய அந்த டேஸ்ட் வந்து வராது. அதனால் நல்லெண்ணெயும் நெய்யும் போட்டு நம்ம இதை பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். நல்லா நான் அமுத்தி விட்டுட்டேன். இப்போ மூடி போட்டுடலாம். கரெக்டாக 20 மினிட்ஸ் வந்து தம் வச்சுருங்க.
தம் வச்சுட்டு சிம்முக்கும் ஆணுக்கும் நடுவில் வைக்கணுன்னாலும் வைங்க. எனக்கு சிம்மில் வச்சா போதும். ஏன்னா எனக்கு வந்து சட்டி வந்து ரொம்ப வாய் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். ஸோ அதனால் அப்படியே வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரைஸ் வந்து எவ்வளோ பொழு பொழு பொழுன்னு இருக்குது பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை. மட்டன் வந்து நல்லா வெந்திருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்மெல்லு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் இதில் வந்து இன்றைக்கி வந்து நான் நாட்டுக்கோழி கிரேவி பண்ணியிருக்கேன். அதை தான் வச்சு சாப்பிட போகிறேன். ஏன்னா இது வந்து மைல்டு காரம் தான் இருக்கும். நீங்கள் காரம் என்ன தான் நீங்கள் பச்சை மிளகா போட்டாலும் கொஞ்சம் மைல்டாக இருக்கும். அதுக்கு வந்து நல்லா சுருக்குன்னு ஒரு கிரேவி வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். வித்தியாசமான ரெசிபி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நியூ இயரில் இந்த வருஷத்துக்கான ஃபஸ்ட்டு வீடியோ நான் உங்களுக்கு இதை நான் ஷேர் பண்ணிடுறேன். Thank you friends.